அண்ணா, இது என்ன வாகனம்? ஆட்டோ வித்தியாசமா இருக்கு.
மது ஒழிப்பு பிரச்சார வாகனம். ம மது ஒழிப்பு, பீடி சீரட்டு, ஊசி, அந்த ரம்மி விளையாட்டு, பான் பிராக்கு, பான் மசாலா, வாகனங்கள் அதிகமாக பாரம் ஏற்றிட்டு போகிறது, பிள்ளைங்களை ஏறுறது, இருசக்கர வாகனங்களில் இருவர் மட்டுமே வந்து ஹெல்மெட் அணிந்து போடுவது, சாவாசம் விளையாட்டுகள், அதை தடுக்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு வாகனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ இது போக நீங்க என்னென்ன பணிகள் பண்றீங்க?
நாங்கள் மரம் வளர்ப்பது, இரத்த தானம் பண்ணுவது.
ம் ம்
இப்போ ஐக்ரோனில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய்க்குள்ள செலவில் குடிநீர், வெந்நீர், தண்ணீர் வைக்கிறது வச்சுருக்கோம்.
ம்.
இது மாதிரி அனைத்து சமுதாய மக்களுக்கும் இலவச பிரிச்சர் பாக்ஸு, மெடிக்கல் முகாம், மாடு ஆடுகள் தண்ணி குடிக்க மாதிரி ஜெயந்திரா ஸ்கூல் பின்னாடி ஒரு தொட்டியை கட்டி விட்டுருக்கேன். மற்ற பணிகள் மெடிக்கல் முகாமும் மற்ற பணிகள் எல்லாமே சிறுவர்களுக்கு, ஆனால் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு சாப்பாடு உணவளிக்கிறது, முதியோர்களுக்கு சாப்பாடு உணவளிக்கிறது, இந்த மாதிரி பல பணிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.